விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டு கம்பி வேலி போட்டு வச்சுருக்குது. இப்போ நாம் வந்து கட் ரோடு தார் ரோடு பேஸ் வந்துங்க ஒரு 150 அடி குறையில்லாமல் வருங்க. இப்போ நம்ம அவுட்ரு சைடு பார்த்துட்டு மறுபடியும் உள்ளே போய்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த காம்பவுண்ட் சுவர் வெளியில் ஜலமூலை வரைக்கும் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ நாம் போயிட்டுருக்கிற தடம் பார்த்திங்கன்னா அடுத்த காட்டுக்கு போகிறக்கும் இருக்குது. இந்த தடம் வந்து பொது தடங்க, அதாவது பஞ்சாயத்து தடம் தான். இந்த காட்டோடு இந்த தடம் முடிஞ்சிருது. நாம் பார்க்க வந்த காட்டுக்கு வந்து ரோடு பேஸ் 150 அடி வருதுங்க. பக்கத்து காட்டுக்கு வந்து இதுதான் கேட்டு, இது இந்த கேட்டு வந்து பக்கத்து காட்டுக்கு. நம்ம வந்து இந்த செவுத்தோடு வந்து முடிஞ்சிருதுங்க. இந்த செவுத்துக்கு உள்ளே தான் நாம் பார்க்க வந்த காடு. நான் அதை வந்து நான் இப்போ காட்டிடுறேன். பக்கத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் தோட்டம் தாங்க. எல்லாம் வாழையெல்லாம் போட்டு நல்லா தண்ணி செல்வாக்கான ஏரியா தான். எல்லாம் ஆத்தண்ணி பாசனம் பாயக்கூடிய ஏரியா. நம்ம பார்க்க வந்த தோப்புக்கு வந்து நான் பார்க்க வந்தது தென்னந்தோப்புங்க. பார்க்க வந்த தோப்புக்கு வந்து ஆத்தண்ணி பாயலை. அதுக்கு வந்து ஒரு 7 HP service, ஒரு போர் தனிப்பட்ட முறையில் இருக்குது. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இதில் உள்ளே போகிறோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து வடக்கிருந்து தெற்கு நோக்கி நிற்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து ரைட் சைடு கொடுக்கல, லெஃப்ட் சைடு இந்த பக்கம் இந்த கம்பி வேலி போட்டது அடிக்கின்ற அளவுக்கு முழுசும் கொடுக்குறாங்க. இதிலிருந்தே காட்டிடுறேன். இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக பென்சிங்க, ஒரே நேருங்க, எந்த கிராஸும் வராது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ இந்த செட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு வாயு மூலம் வந்துடுங்க. இப்போ நம்ம ஜலமூலை வந்து காம்பவுண்ட் சுவத்துக்கு வெளியில் பார்த்தோம். இப்போ ஜலமூலையை உள் சைடு பார்க்குறோம், காம்பவுண்ட் சுவத்துக்குள்ளே உள்ளே பார்த்துக்கிறோம்.
இதாங்க இந்த காம்பவுண்ட் சுவர் தான் வந்து நம்மளுக்கு ஜலமூலை. இந்த இடத்துல வந்து ஒரு கம்பம் வந்து லைன் வச்சு லைன் எடுத்துக்கிறாங்க. இதில் 7 HP சர்வீஸுங்க. போர் காட்டுறேன். பாக்கு மரம் உள்ளே இருக்குது, அதையும் பார்க்குறீங்க. பாக்கும் வச்சுக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னந்தோப்பு. ஓரம் மரம் பாக்கும் வச்சுருக்குறாங்க. தென்னம்பிள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 வயசு மரம் தாங்க. நல்லா ஒரு இளமரம். மண் பாருங்கள், நல்ல செம்மண்ணுங்க. நல்ல செம்மண் தக தக தகன்னு இருக்குதுங்க. மண்ணில் எந்த குறைபாடுகளும் இல்லை. இந்த தோட்டத்துக்கு வந்து தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதி போடலை, எல்லாம் வாய்க்கால் மூலியமாகவே கட்டிக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து தண்ணி வசதி நல்லா இருக்குதுங்க. மரமெல்லாம் பாருங்கள், கணக்கான வயசு தாங்க, 5 வயசு மரம். இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான போரு. இந்த தோப்புக்கு வந்து அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி குறையில்லாமல் வருங்க. நீளம் பார்த்திங்கன்னா ஒரு குத்து மதிப்பான கணக்கு ஒரு 600 அடி வருங்க. மரமெல்லாம் வந்துங்க 20 அடிக்கு ஒருக்கா 20 அடிக்கு ஒரு மரம் வச்சு முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. முறையாக பயன்படுத்தி அது தென்னம்பிள்ளை வச்சு மரமாக்கியிருக்கிறாங்க. நல்ல பராமரிப்பு, எந்த குறையும் இல்லைங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்து சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், மயிலம்பாடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே ஜம்பையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் நல்ல செம்மண்ணுங்க, அருமையான மண். மண் நீங்களே வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த தோப்புக்கு உண்டான வாயு மூலை சைடு வந்துட்டோம். இதாங்க தோப்புக்கு உண்டான வாயு மூலை சைடு. இல்லை காம்பவுண்டு சுவருங்க. இப்போ குபேர் மூலைக்கு போகிறோம்.
இதுதாங்க இந்த தோப்புக்கு உண்டான குபேர மூலைங்க. எந்த மூலையும் கட்டாகல, எந்த பெண்டோ நெளிவு சுழிவோ கிடையாது. எல்லாமே நேருக்கு நேராக செவ்வக டைப்பில் அருமையாக பராமரித்து ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. எந்த குறைபாடுகளும் இல்லை. நல்ல தண்ணி வசதி இருக்குது. மரம் நல்லா பராமரிப்பு. அடிமரமெல்லாம் பாருங்கள், நல்லா ஊக்கமாக வந்துருக்குது. தேங்காய் வந்துங்க மரத்தில் இப்போ தேங்காய் காய்ப்புக்கு வந்து ஒரு வெட்டு வெட்டிட்டாங்க. அதனால் காய் குறைவாக இருக்குது. காய் வந்து காய் பிடிச்சி ஒரு வாட்டி வெட்டுக்கு வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பென்சிங்க. இந்த பென்சிங் ஒட்டி அந்த பக்கம் வந்து ஒரு ஃபேப்ரிக் மில்லு ஒன்று இருக்குது. அந்த மில்லுக்கு இதுக்கு அந்த மில்லுக்காரர் தான் இந்த தோப்பும். அந்த மில்லை மட்டும் வச்சுட்டு தோப்பு மட்டும் 2 ஏக்கரா தனியாக பிரித்து கொடுத்துட்றாங்க. தனியாக பிரித்தே கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வந்த எந்த வேலையும் கிடையாதுங்க. பாருங்க, எல்லாம் ஒரே நேருக்கு நேராக லைன் லைனாக இருக்குது. எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து அந்த மில்லு, ஃபேப்ரிக் மில்லுங்க. இதிலிருந்து நம்மளுக்கு இந்த கம்பி வேலியிலிருந்து அந்த கடைசி அந்த பாக்கு புள்ளை இருக்குதுல்ல, அதிலிருந்து இந்த கம்பி வேலி முழுசும் இந்த நீள வாக்கில் அப்படியே 2 ஏக்கரா கொடுத்துட்றாங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கரும் சேர்ந்து 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. நேரில் நிலம் இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரில் வாங்க, ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம். குறைச்சி தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
மேற்கொண்டு இந்த தோப்பு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு நிலம் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ தோட்டம், நிலம், காலி நிலம், தோப்பு, இந்த கம்பெனி கட்டுறதுக்கு, கார்மெண்ட்ஸ் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி நிலம் தேவைப்பட்டா அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு தேவைப்படும்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி ஒரு வீடியோ சாயங்காலம் 6 மணிக்கு போடுவேன். அதில் உங்களுக்கு எதாவது பிடிச்சதுன்னா செலக்ட் பண்ணிட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நான் நேரில் கூட்டிகிட்டு வந்து ஒரு வாட்டி காட்டுறேன். அப்புறம் நம்ம ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன், ஃபோன் பண்ணுங்கள். மேலும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனல் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுதாங்க தடம், பஞ்சாயத்து தடங்க. இதிலிருந்து ஒரு 150 அடி போனால் மெயின் ரோடு. பக்கத்தில் குடித்தனமெல்லாம் இருக்குது. ஏரியாலாம் நல்லா தோப்பு ஏரியா, தண்ணி ஏரியா, எந்த குறைபாடுகளும் இல்லைங்க. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கில்லை. நன்றி, வணக்கம்.